Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம thakkali biryani தான் செய்ய போகிறோம். மத்தியானம் எங்கள் வீட்டில் சாப்பாடே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா thakkali biryani தாங்க. அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இப்போ நான் அரை கிலோ மெஷர்மெண்ட்டுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டுறதும் குறைச்சலும் வச்சு நீங்கள் செஞ்சுக்குங்க. இப்போ நம்ம எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. இப்போ நான் வந்து குக்கரில் செய்யலைங்க, சாதா ஒரு பாத்திரத்தை தான் செய்கிறேன். நீங்கள் இதே மாதிரியே குக்கரில் செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்குங்க. ஒரு 50 கிராம் எண்ணெய் விட்டுக்குங்க. நான் கடலை எண்ணெயில் தாங்க செய்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் கூட செஞ்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குங்க. இவனுக்கு thakkali பிரியாணினா ரொம்ப பிடிக்குங்க. thakkali biryani செய்கிறேன்ட்டு கேஸ் பக்கத்துலேயே உட்காந்துருக்கிறான். இவன் பேர் யோகித்து. அவன் பாருங்கள் சிரிக்கிறான் நான் அவனை பற்றி பேசுகிறதுனால. thakkali biryani பிடிக்குமா உனக்கு? ஆ, என்னை வந்து பேசுறது வந்து நிறுத்த சொல்கிறான், செய்ய சொல்கிறான் பாருங்க. சீக்கிரமாக செஞ்சு தர சொல்கிறான். இதோ செய்கிறேன் செய்கிறேன் செய்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 2 பிரிஞ்சி இலை, 4 ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அன்னாச்சி மொக்கு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 100 கிராம் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிக்கணுங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ நம்ம thakkali பிரியாணின்றதுனால இதில் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது இல்லைங்களா, அதனால் வெங்காயம் thakkali கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெஜ்ஜு சாப்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா இது செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு நான்வெஜ்ஜு பிடிக்காதவங்க கண்டிப்பாக இந்த biryani செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கூடவே ஒரு 3 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ நார்மல் அரிசியில் தாங்க நான் செய்கிறேன். நான் பாஸ்மதியில் செய்யலை. வீட்டில் எப்போ நம்ம சமைப்போம் இல்லைங்களா, அதே அரிசியில் தான் நான் biryani செய்கிறேன். வெங்காயம் வதங்கும் போதே பொடியாக நறுக்குன மல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாங்க. எப்பவுமே வதக்கும் போது சேர்த்திங்கன்னா அந்த வாசம் நல்லாயிருக்கும். thakkali சேர்த்துக்கலாங்க. ஒரு 200 கிராம் thakkali சேர்த்துக்கலாம். 100 கிராம் வெங்காயம் சேர்த்திங்கன்னா 200 கிராம் thakkali சேர்த்துக்குங்க. thakkali சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணுங்க. வெங்காயம் வதங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பாகம் வெந்தால் போதும், ரொம்ப வதங்கக்கூடாது இந்த பிரியாணிக்கு. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது டக்குன்னு வதக்கிட்டு வெங்காயம் thakkali.
யோகித்து, அடுத்தது என்ன போடணும் பிரியாணியில்? உப்பு போடணுமா? உப்பு அங்கே பார்த்து சொல்லு, அங்கே பார்த்து சொல்லு, கேமரா பார்த்து சொல்லு, கேமரா பார்த்து சொல்லு. அடுத்தது என்ன போடணும்? என்ன போடணும்? ஆ? என்னது மசாலா போடணுமா? ஆ, நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. தக்காளியுமே ரொம்ப வதங்க தேவையில்லை. இந்த அளவுக்கு வதங்கினது இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம முன்னாடியே பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாங்க. மசாலா சேர்த்துட்டு நல்லா அடுப்பு வந்து பொறுமையாக வச்சுட்டு இந்த எண்ணெயிலே லைட்டாக வதக்கி விடுங்க. அடுப்பு வந்து வேகமாக வச்சுட்டு செஞ்சிங்கன்னா அந்த மசாலா வந்து தீ இஞ்சிடும். அதனால் நீங்கள் மீடியமாக வச்சுட்டு வதக்கும் போது அந்த மசாலா வந்து அந்த எண்ணெயிலே வெந்துடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு 50 கிராம் தயிர் சேர்த்துக்குங்க. தயிர் வந்து ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாதுங்க, நல்லா மீடியமாக இருக்கணும். புளிச்சிருந்ததுன்னா, ஏன்னா thakkali இல்லைங்களா, ரொம்ப புளிச்சதுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. புது தயிராக இருந்ததுன்னா நல்லா இருக்குங்க உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் biryani வாசம் நல்லாயிருக்கும். இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குங்க. வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. இந்த தயிர் நல்லா வெந்துடுது இல்லைங்களா, இந்த டைமில் இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த கிளாஸில் நான் அரிசி எடுத்தேங்க. இப்போ 2 கிளாஸ் அரிசி எடுத்தால் அதுக்கு தகுந்த மாதிரி 4 கிளாஸ் தண்ணி சேர்க்குறேன். இதுவே பாஸ்மதி ரைஸாக இருந்தால் 1.25 கிளாஸ் தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கணுங்க. ஒரு மூடி போட்டு ஒரு அந்த தண்ணி கொதிக்கிற வரையும் வெயிட் பண்ணலாங்க. அரிசி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்குறோங்க. நீங்கள் எப்பவுமே அரிசி ஊற வச்சுட்டு biryani செஞ்சிங்கன்னா நல்லா சூப்பராக வரும். தண்ணி நல்லா கொதிச்சிருதுங்க. இப்போ நம்ம எடுத்து அரிசி சேர்த்துக்கலாம்.
அரிசி சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. இப்போ ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை சிம் ஆக்கிட்டு வேக விடலாங்க. நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சிடுது இல்லைங்களா? இப்போ அரிசி வந்து தெரியுது இல்லைங்களா மேலே? இந்த டைமில் அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிடணும். பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. அடுப்பை வந்து ஸ்லோவிலே ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. நல்லா சூப்பராக கம கமன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே வந்து புதினா தழை போட்டுக்கலாம். புதினாவும் மல்லியும் நல்லா பொடியை நறுக்கி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது. இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ மேலே வந்து கொஞ்சமாக முந்திரியை நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. நல்லா பிரியாணிலுமே மேலே வந்து நல்லா இறக்குற டைமில் நெய் விட்டு நீங்கள் இறக்குனீங்கன்னா நல்லா சமையல்காரங்க செய்கிற மாதிரி அந்த வாசனை நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சாப்பிட்டு உட்காந்துருக்காரு. வாயை காட்டு, வாயை காட்டு யோகிதா, வாயை காட்டு. வீடியோவில் காட்டு, வீடியோவில் காட்டு. அங்கே பாரு, அங்கே பாரு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வச்சுருக்கிற பிரியாணியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான thakkali biryani ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.